ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் இன்றைக்கி நம்ம கார்டனிங்லேருந்து ஒரு சின்ன டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். அதாவது எப்படி ரோஜா செடியில் அதிக மொட்டுக்கள் வளர வைக்கலான்றதை பார்க்கலாம். இந்த ரோஜா செடியில் மொட்டுக்கள் அதிகமாக வளர்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாவே போதும், உங்களோட ரோஜா செடியிலையும் அதிகமான மொட்டுக்கள் வளர வைக்க முடியும். இந்த ரோஜா செடியில் பாருங்கள், ஒரே கிளையில் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்ட்டு எக்கச்சக்கமான மொட்டுக்கள் விட்டுருக்கு. இதுக்கு வந்து மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா எப்படி தயார் பண்ணணும்னா, நார்மலான மண் எடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் உங்ககிட்ட எந்த மண் இருக்கோ அதே மண்ணில், அதாவது நம்மக்கிட்ட வந்து நார்மலான மண் இருந்தாவே போதும், அதை வந்து நல்லா சத்துள்ள மண்ணாகவே நம்மளால் மாற்ற முடியும். பாருங்கள், எங்கள் வீட்டில் வச்சுருக்கிற நான் பாட் எல்லாத்தையும் காட்டுறேன். அதில் எந்த அளவுக்கு மண்புழு வந்து இருக்குன்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான உரம் எதுவுமே நான் ஆட் பண்ணவே இல்லை. டெய்லி நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறி வேஸ்ட்டு, அதாவது ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணால் அதோட தோல், அது மாதிரி மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். இது மாதிரி சேர்த்ததுனால தான் என்னுடைய மண்ணில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா மண்புழு இருக்குது. என்னுடைய செடிகளுமே நல்லா செழிப்பாகவே வளருது. நம்ம இதுக்கு வேப்பம் புண்ணாக்கு இது மாதிரி எந்த ஒரு கலவையுமே கொடுக்கல. நம்மளோட மண் எல்லாத்தையுமே வளமான மண்ணாகவும் சத்துள்ள மண்ணாகவும் மாற்ற முடியும். பாருங்கள், நம்மளோட ரோஜா செடியில் எந்த அளவுக்கு கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வந்திருக்குன்னு. இதுக்கு சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாவே போதும். இந்த செடியில் உள்ள மொட்டுக்கள் எல்லாமே நல்லா விரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து செடியில் இருக்கிற அந்த கிளையை எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுறணும். அதாவது எந்தெந்த கிளையில் மொட்டுக்கள் வந்து விரிஞ்சு முடிச்சிருச்சோ அந்த கிளைகள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிடணும், அப்படியே விடக்கூடாது. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி அங்கங்கே துளிர் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி அங்கங்கே புதுசாக துளிர் வந்ததுக்கப்புறம் அதுலேயும் இது போல் நல்லா கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வைக்கும். நம்ம பூக்கள் பூத்ததுக்கப்புறம் அப்படியே விட்டோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி புதிய தளிர் வந்து வரவே வராது. இந்த ரோஜா செடியில் பூக்கள் எல்லாமே பூத்து முடிஞ்சிருச்சு. இப்போது இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம். கட் பண்ணி விட்டுட்டு ஒரு டூ வீக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அங்கங்கே புதுசாக துளிர்கள் விட ஆரம்பிக்குது. பாருங்கள், தோண்ட தோண்ட வெறும் மண்புழுவாகவே இருக்குது. இந்த மண்புழுவை வந்து, அதாவது நார்மலான மண்ணில் கூட இந்த மண்புழுவை எப்படி ஈஸியாக வர வைக்கலான்னா, அதாவது கீழே வந்து ஒரு லேயர் வந்து மண் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம வச்சுருக்கிற காய்கறி வேஸ்ட்டு, பழம் வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பூக்கள் வேஸ்ட்டு, இது எல்லாத்தையுமே வந்து அது மேலே போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலேயும் ஒரு லேயர் வந்து மண் போட்டு விட்டுருங்க. இப்படி போட்டு விட்டுட்டு ஒரு ஓரமாக நம்ம வச்சிட்டோம்னாவே போதும். ஒரு ரெண்டு மாதத்தில் இது எல்லாமே நல்லாவே கம்ப்ளீட்டாக டீகம்போஸ் ஆயிரும். நீங்கள் இந்த வேஸ்ட் எல்லாத்தையுமே மண்ணில் ஆட் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுங்கள்.
அப்போ தான் சீக்கிரமாக டீகம்போஸ் ஆகும். நீங்கள் பெரிய பெரிய சைஸாக வந்து நீங்கள் மண்ணில் போட்டிங்கன்னா அது டீகம்போஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். அதனால் சின்ன சின்ன பீசஸாக போட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரத்துலேயே டீகம்போஸ் ஆகி அது வந்து உரமாக மாறி நமக்கு சீக்கிரத்துலேயே நல்லா வந்து ஒரு ஈல்டு கொடுக்கும். இந்த உரம் செய்யறதுக்காகவே தனியாக ஒரு பாட்டை எடுத்துட்டு அதில் வச்சு கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக செடி நட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, அதுலேயே வந்து ஒரு ஓரத்தில், அதாவது நம்ம நடு சென்டரில் தான் நம்ம எப்பயுமே செடி நட்டிருப்போம். ஓரங்களில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மண்ணை பறித்து விட்டுட்டு அதில் டெய்லி வர வேஸ்ட்டை வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு செடியில் இது மாதிரி ஆட் பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா அது வந்து நல்லா டீகம்போஸ் ஆகி அதில் அப்படியே மக்கி நல்ல உரமாக மாறிடும். இந்த ரெண்டு மெத்தடில் எந்த மெத்தட் ஈஸியாக இருக்குதோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பாட்டு தான், அதில் வந்து வெத்தலை செடி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு உயரமாக நல்லா தலை தலைன்னு கரு கருன்னு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் உரம் கொடுத்தீங்கன்னா மண்ணும் வந்து எந்த ஃபால்ட்டும் ஆகாத இருக்கும். அதே போல் ஹீல்டும் நல்லாவே கிடைக்கும் நமக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.